வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய உங்கள் எல்லாருக்குமே வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நிச்சயமாக நீங்கள் பாக்கியசாலிகள் தான், அதிர்ஷ்டசாலிகள் தான். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக தான் அமைய போகுது. ஏன் இதையெல்லாம் நான் சொல்கிறேன்னா, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை தான். ஏன்னா நல்லதை எதிர்பார்த்து நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கள, நல்லதை தேடுறீங்கள, எதை தேடுறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நம்ம கையில் கிடைக்கும். அந்த ஒரு வகையில் நீங்கள் நல்லதை தேடுறதுனால தான் இந்த பதிவு உங்கள் கண் பார்வைக்கு வந்திருக்கு. அந்த வீடியோவை கிளிக் பண்ணி இன்றைக்கி இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் காதில் விழுது பார்த்தீங்களா? இதுவே நீங்கள் தேடக்கூடிய நல்லதற்கான ஒரு அறிகுறிகள் தான் இதெல்லாம். ஏன்னா இந்த பதிவு முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், என்னங்க நல்லது நல்லதுன்றீங்களே, என்னங்க நல்லது அப்படின்றது இந்த பதிவு பார்த்து முடிக்கும் போது தெரியும். எப்படிப்பட்ட நல்லது உங்கள் லைஃப்பில் இனிமே வந்து கனெக்ட் ஆக போகுது, நடைமுறையில் வந்து சாத்தியமாக போகுதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ கடந்த சில நாட்களாக எல்லாரும் கேட்குறது இந்த சுக்கிர பயிற்சி ஜூன் 28ஆம் தேதி எப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும், ஒவ்வொரு மாதமும் நடக்கக்கூடிய கிரகநிலைகள் பற்றி நம்ம ஒவ்வொரு பதிவுகளாக ஒவ்வொரு ராசிக்குமே தெளிவாக தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவாக நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஐயா இந்த காலகட்டம் இப்படி இருக்கும், இந்த காலகட்டம் இந்த கிரகநிலைகளுடைய தாக்கங்கள் இருக்கும், இந்த காலகட்டம் நம்ம இதுல எச்சரிக்கையாக இருக்கணும், இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நம்மளுக்கு நல்லா ஃபேவரபுளாக இருக்கும், இதெல்லாம் சரியாக பயன்படுத்தி முன்னேறிக்கோங்கன்னு சொல்லி பல இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம கொடுப்போம். அது எல்லாருக்குமே வந்து மேக்ஸிமம் லைஃப்பில் கனெக்ட் ஆயிடுது. பாருங்கள், பொது பலனாக இருந்தாலும் பெரும்பாலும் நபர்களுக்கு அது எல்லாமே கனெக்ட் ஆயிடுது. எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறப்ப இதுவே எங்களுக்கு 90% கனெக்ட் ஆயிடுச்சுங்க, நான் நடந்ததெல்லாம் தெளிவாக சொல்லிட்டீங்க, இனி வரக்கூடிய நாட்களும் நாங்கள் இந்த வழிமுறைகளை நீங்கள் சொன்ன வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறோம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மேஷ ராசிக்காரர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவு. மேஷ ராசிக்காரர்கள் நீங்கள் யார் அப்படின்றத நான் சொல்கிறேன். அது சரியாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். ஐயா மேஷ ராசிக்காரர்கள் எப்படிப்பட்டவர்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சீக்கிரமாக ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். மூலிகை சாம்பிராணி எல்லார் வீட்டுக்குமே போய் இடம் பெற்றுருச்சு, எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் இருக்குது. ஐயா பொடியாக்கி பாருங்கள், அரைச்சி பொடியாக்கி தான் தரோம். இந்த சாம்பிராணி நம்ம பழங்காலத்தில் ஃபாலோ பண்ண அந்த வழிமுறைக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஒன்றும் இல்லை, இந்த காலத்தில் நம்ம வேக வேகமாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இது நம்ம சீக்கிரமாக வழிபாடு முறையில் கூட சீக்கிரமாக நேரத்தை டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வேலைக்கு போகிறோம், ஆஃபீஸ் போகிறோன்னு சொல்லி வேக வேகமாக சாமி கும்பிட்டு கிளம்பிடுறோம், சரிங்களா? ஆனால் இந்த சாம்பிராணி நம்ம கொடுக்கக்கூடியது அந்த கால வழிமுறை தான், நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ண வழிமுறைகள். வரட்டி இல்லைன்னா கறிக்கொட்டை இல்லைன்னா தேங்காய் மூடி, இதை எரித்து அந்த நெருப்பு தணலில் நம்மளுடைய சாம்பிராணி கொஞ்சம் போட்டிங்கனாவே நிறைய புகை வரும், வீடு முழுக்க காட்டணும். ஒரு விஷயத்துக்கு நல்லதை அடையணும் அப்படின்னா, ஒரு விஷயம் பண்ணி நீங்கள் நல்லதை அடையணும், அதற்கான நேரத்தையும் காலத்தையும் நம்ம கொஞ்சமாதும் கொடுக்கணும். இந்த மூலிகை சாம்பிராணி நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி சில பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னா நிறைய மெசேஜ் வந்தனால பின்னாடி மெசேஜ் அனுப்புனவங்களாம் யார் யாருன்னு தேடி தேடி நம்ம இப்போ ரிப்ளை பண்ணிகிட்ருக்கோம். கோச்சுக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. உங்களுக்கான இன்னொரு ஆப்ஷன் வரப்போகுது. என்னென்னா, நம்ம வெப்சைட்டு ரெடி ஆகிட்டு இருக்கு. இனி நீங்கள் நம்ம வெப்சைட்லேயே போய் யார் யாருக்கு எவ்வளோ பாக்கெட் வேணுமோ நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் தாராளமாக. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி அதுக்காக நீங்கள் ரிப்ளை வருமா வருமானு நீங்கள் வெயிட் பண்ண வேண்டிய அவசியம் இனிமே இல்லை. இன்னும் சில நாட்களில் உங்களுக்கு நான் வெப்சைட் லிங்க் தரப்போகிறேன். அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் எப்படி அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நம்மளுடைய மூலிகை சாம்பிராணியுடைய பெனிஃபிட்ஸு என்னென்ன இதில் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே அங்கே இருக்கும். சரிங்களா? எல்லா டீட்டெயிலுமே இருக்கும். அங்கே பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை பாக்கெட் வேணுமோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். அதுக்கான ரிவ்யூவும் நீங்கள் கொடுக்கலாம் வெப்சைட்லேயே. இவ்வளோ வசதிகளும் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி தரப்படும். அதனால் கவலைப்படாதீங்க. ஒவ்வொருத்தருக்குமே நல்லதை எதிர்பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்குமே நம்மளுடைய மூலிகை சாம்பிராணி உங்களை தேடி வரும். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அது இடம் பெறும். அதன் மூலமாக சில நல்ல மாற்றங்கள் வரும் நான் எதிர்பார்க்குறேன். சரிங்களா? இந்த பதிவு மேஷராசிக்காரருக்கான பதிவு. இனி இந்த விஷயத்தை பார்ப்போம். ஐயா, என்ன ஜூன் 28, என்ன சுக்கிர பயிற்சி, என்ன புதுசாக மாறிட போகுது, என்ன மாற்றம் வரப்போகுது? மேஷராசிக்காரர்கள், மேஷராசிக்காரங்க விலை மதிப்பில்லாத வைரம் போன்றவர்கள். ஆனால் போங்க, அவங்கள பற்றி என்னங்க நீங்கள் பெருமையாக பேசுகிறீங்க? பெருமை இல்லைங்க, உண்மையை சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய மேஷராசிக்காரங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஒரு பதில் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செல்வ செழிப்போடு வாழணும்னு ஆசை அதிகமாக இருக்கா? பிரகாசமான ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கா? ஐயா இது எல்லாருக்கும் தானே இருக்கும். இல்லை, மேஷ ராசிக்காரர்களுக்கு அப்படியே ரத்தத்திலேயே ஊர்னது வாழக்கூடிய வாழ்க்கை நம்மளுடைய ரூல்ஸ் படி, அதாவது அவங்களுக்குன்னு சில விதிகள் இருக்கும். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். இன்னொருத்தர் சொல்லிலாம் நம்ம சில விஷயத்தை வந்து அவங்க வந்து நம்ம வாழ்க்கையில் சில ஆர்டர்லாம் போடக்கூடாது. நம்ம வாழ்க்கைக்கான விஷயங்களை நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் மேசராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட நபர்கள் ஃபினான்சியலாக ஸ்ட்ராங்காக நின்னாங்கன்னா மிகப்பெரிய ஒரு நபராக இருப்பாங்க சமுதாயத்தில். மேசராசிக்காரர்கள் அந்த ஒரு பிரகாசம், வாழ்க்கைனாவே ஒரு பிரகாசமாக இருக்கும் அவங்களுக்கு. மிகப்பெரிய ஆளுமை திறனும் அந்த நேரத்தில் வரும் அவங்களுக்கு. ஆனால் தற்போதைய காலகட்டம் அப்படி இல்லை. குறிப்பாக இந்த மேஷம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே இந்த ஏமாற்றம், அது நம்ம பல ஜாதகங்கள் இந்த ராசிக்காரர்களுடைய ஜாதகங்கள்லாம் பார்க்குறப்ப எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம், ஆமாங்க நீங்கள் சொன்ன மாதிரி லைஃப்பில் ஒரு ஏமாற்றம் இருக்குது. ஏமாற்றம் மற்றவங்க ராசிகளை வர்ற மாதிரி ஏமாற்றங்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு மட்டும் வரக்கூடிய ஏமாற்றம் மைண்ட் அளவில் டிப்ரெஷனை இன்னை வரைக்கும் கொடுத்துட்டே இருக்கும். மனதளவில் ஒரு திருப்தியே இருக்காது.
வருமானம், வேலை. ஐயா மேஷ ராசிக்காரங்க எதுக்காகங்க நீங்கள் தடுமாறணும்? ஏன் இந்த நிலைமை? நீங்கள் நினச்ச திட்டங்கள் ஏன் நிறைவேறல? ஏன் தெரியுங்களா? உங்களுடன் இணைந்த நபர்கள், இது ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் இடம்பெற்ற நபர்கள்னே சில பதிவுகளில் சில நேரத்தில் இந்த ரகசியத்தை நான் சொல்லியிருப்பேன், அதை நோட் பண்ணவங்களுக்கு தெரியும். மேஷ ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இவங்க லைஃப்பில் யார் யாரெல்லாம் இன்க்ளூட் ஆகிறாங்களோ, மனிதர்கள் யார் யார் எந்தெந்த உறவுகள் நண்பர்கள் அப்படின்னு சொல்லி இன்க்ளூட் ஆகிறாங்களோ, இவங்க லைஃப் கூட இவங்க கூட ஜேர்னி ஆகக்கூடிய நபர்கள், பயணிக்கக்கூடிய நபர்கள், அவர்களால் தான் சில நேரங்களில் இவங்க நினச்ச இடத்த அடைய முடியாமல் போயிடுது. இது உண்மையா இல்லையன்றதை மேஷ ராசிக்காரங்க நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேலை விஷயத்தில், தொழில் விஷயத்தில் ஒன்றும் இல்லை, இதே ராசிக்காரர்கள் கூட்டு தொழில் நண்பர்களோட சொந்த பந்தத்தோடு சேர்ந்து பண்ணுறேன்னு நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா பெரும்பாலான நபர்கள் இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த கூட்டு தொழிலில் லாபம் அந்த அளவுக்கு வந்திருக்காது. உங்களை பயன்படுத்தி மற்றவங்க யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க உங்களை. இதனால் இதெல்லாம் தெரிஞ்சு மனவிரக்தியாகி உங்களுக்கு அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்திருப்பீங்க. ஐயா, ஒவ்வொருத்தருடைய சுயஜாதகமும் ஒவ்வொரு பலன்களை சொல்லும். இதே ராசியில் பிறந்து கூட்டு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை பெற்ற நபர்களும் இருப்பாங்க. அவங்களுடைய சுயஜாதகம் அப்படி நல்ல அமைப்பில் இருந்திருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அமைப்புகள் இருக்கா? பிறந்ததிலிருந்தே இறப்பது வரைக்குமே எல்லாரும் என்ன யோகமான நேரத்தோடய நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஐயா, ஒவ்வொரு கிரக நிலைகளும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ ஒவ்வொரு கிரக நிலைகளும் ஒவ்வொரு தாக்கத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ எந்த ஒரு நேரமும் நமக்கு ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. சூழ்நிலையே நமக்கு வழி விடுறது இல்லையே. சூழ்நிலை கைதி தான் மேசராசிக்காரங்க. சூழ்நிலை அவங்களுக்கு அந்த வெறி இருக்கும், எப்படியாவது உழைச்சி முன்னேறிடணும், எப்படியாவது நம்ம வாழ்க்கையை வந்து பிரைட்டாக மாற்றிடணும், நம்ம தான் நம்ம லைஃப்பில் நம்ம பண்ணாதான் எந்த ஒரு விஷயத்தையும் கையில் கொண்டு வந்து பிடிக்க முடியுன்ற நம்பிக்கை கொண்ட நபர்கள். ஆனால் அவங்களுக்கு பெரும்பாலும் சுச்சுவேஷன் வழியே விடாது. இன்னை வரைக்கும் மேசராசிக்காரர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக, வறுமையின் காரணமாக, கடன் பிரச்சனையின் காரணமாக, வேற வழி இல்லாமல் தான் சில இடத்துல வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. வர்ற சம்பளத்தை என்னடா பண்ணுறது, இதனாலேயே ஒரு மைண்ட் டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. அது தற்பொழுது சனி பகவான் தாக்கம். நிறைய பேர்த்துக்கு வேலை இழந்திருப்பீங்க, இருக்கிற வேலை போயிருக்கும். சில பேருக்கு வேலையே இருந்தாலும் எதுக்குடா அந்த வேலையில் இருக்கிறோன்னு ஒரு மன திருப்தி இல்லாமல் இருக்கும். பெரும்பாலான நபர்களுக்கு வருமானமே பத்தாது தற்போதைய காலகட்டம். என்ன வாழ்க்கடா இது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்திருக்கும். வண்டி வாகனங்களை போகிறப்ப அங்கங்கன்னு ஸ்லிப் ஆகுறது, இந்த ஒரு பயம், வண்டியில் போகிறப்ப டக்குன்னு யாரோ ஒருத்தர் முன்னாடி வந்துட்டு கிராஸ் ஆகி போவாங்க. அதை பார்த்தோன்னு மனசில் ஒரு பக்குன்னு ஒரு பயம் வந்துட்டு போகும். இந்த பக்கு பக்குன்னு வரக்கூடிய பயம் இப்போ அடிக்கடி மேசராசிக்காரர்களுக்கு வந்துட்டு இருக்கு. இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். அப்பப்போ அப்படி இதயம் வேகமாக துடிச்சிட்டு இருக்கும். இப்போ அப்படிதான் உங்களுக்கு இதயம் வேகமாக துடிச்சிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்கனவே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும்.
என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை நீங்கள் சரியாக போய் பார்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். சரிங்களா? முன்னேறுவதற்கான சில அருமையான காலகட்டங்கள் கிடைக்கும். உள்ளூர் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மேஷராசிக்காரர்கள் வேலை சார்ந்து சம்பாத்தியத்துக்காக இடம் விட்டு இடம் பெயர்தல் உருவாக்கக்கூடிய காலமாக இது இருக்குது. போகிற இடம் பார்த்து கவனமாக உங்களுக்கான இடமான்றதை ஓரளவுக்காவது தீர்மானம் பண்ணிட்டு போங்க. இதை நீங்கள் மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. அலைச்சல் இருக்கும் இந்த நேரத்தில், நான் இல்லைன்னு சொல்லலை, சரிங்களா? ஆனால் ஒரு புத்திசாலி மனிதன் யார் தெரியுங்களா? எந்த காலகட்டமாக இருந்தாலும் தனக்கு சாதகமாக அதை எப்படி மாற்றிக்கிறான்றதை பொறுத்து தான் இருக்குது அந்த மனிதன் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறான்னு. அது இந்த காலகட்டம் எந்த கிரகநிலைகள் நடந்தாலும் அதை எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க, அந்த காலகட்டத்தை நீங்கள் எப்படி நடைமுறைப்படுத்த போகிறீங்க, அதன் மூலமாக கெட்ட நேரமாகவே இருந்தாலும் நல்லது எப்படி அடைய போகிறீங்க அப்படின்றது தான் இருக்குது உங்களுடைய திறமை. ஐயா, நீங்கள் நல்ல காலத்தில் உங்களுக்கான நேரம் இருக்கிறப்ப, நீங்கள் நல்லா சம்பாதிக்கிறப்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க பாருங்கள். உங்கள் லைஃப்பில் ஒரு டைம் இருந்தீங்க மேசராசிக்காரங்க, அப்போல்லாம் நீங்கள் அப்படியே உஷாராக இருக்கிறது, ரொம்ப கவனமாக இருக்கிறதுலாம் பெரிய விஷயமே இல்லை. இந்த முன்னேற்றம், இந்த விழுந்துட்டு திரும்ப எந்திரிக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ தான் கவனம் ரொம்ப தேவை. இப்போ நீங்கள் திரும்பவும் பிறந்து வரக்கூடிய காலம். என்னங்க திரும்ப பிறந்து வரக்கூடிய என்னங்க காலம்? நான் இப்பவும் சொல்கிறேன், 12 ராசிக்காரர்களுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கும். கண்டிப்பாக ஏதோ ஒரு குறைபாடுகள் நிச்சயமாக லைஃப்பில் இருக்கும். பணங்காசு இருக்கிறவங்களுக்கு உடல் ரீதியாக ஏதோ ப்ராப்ளம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இப்போ பாருங்கள், சில பேருக்கு வந்து பணம் கையில் இருக்காது, வாழ்க்கை ஃபுல்லாக வறுமையாக தான் இருக்கும், ஆனால் நல்லா ஹெல்த்தியாக இருப்பாங்க. இந்த மாதிரி மனிதர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருந்துட்டு தான் இருக்குது. அப்போ அதுலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னா எடுக்கக்கூடிய முடிவு நிரந்தர முடிவாக இருக்கணும். அப்போ ஐயா ரெஃப்ரெஷ் பண்ணி பண்ணி நம்ம லைஃப்பை கொண்டு வந்தாகணும், வேறு வழியே இல்லை. இதை நீங்கள் இல்லைன்னாலும் இதுதான் உண்மை. என்னங்க ரெஃப்ரெஷ் பண்ணணும்? இது வரைக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கு நடந்த இந்த விஷயங்கள் எல்லாமே மன அழுத்தத்தை தானே கொடுத்துட்டு இருக்குது. மன வேதனையில் தானே இருந்துட்டு இருக்கீங்க. நிம்மதியாக தூக்கம் வருதா? இல்லை. ஐயா, பல உறவுகள், பல நண்பர்கள், உங்களை சுற்றி இருக்கிறவங்க பெரும்பாலான நபர்கள் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக மன வேதனை கொடுத்துருப்பாங்க, ஏமாற்றத்தை கொடுத்துருப்பாங்க. நான் எல்லா நபர்களையும் சொல்லலை, சில நபர்கள் மேசராசிக்காரர்களுக்கு உண்மையான நபர்களும் இருப்பாங்க. ஏன் இந்த உலகத்தில் உண்மையே இல்லையா? நியாயமானவர்களே இல்லையா? நல்லவர்களே இல்லையா? இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் நம்ம லைஃப்பில் அவங்கெல்லாம் வராங்களான்றதை பொறுத்து தான் இருக்குது. நாங்கள் உங்கள் லைஃப்பில் எது கண்ணில் படுதோ அதை தான் நீங்கள் நம்புவீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து நண்பர்களால் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருந்தால் அப்போ நாளைக்கு புதுசாக ஒரு நண்பர்களை பற்றியே இப்போ கேட்டாலே என்ன சொல்லுவாங்க? அட போங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா நண்பர்களும் ஏமாற்றிட்டு தான் போகிறாங்க. ஏன்னா அவங்க லைஃப்பில் பார்த்த நபர்கள் அப்படி. இதே மேஷராசிக்காரர்களுடைய லைஃப்பில் உண்மையான நண்பர்களை அவங்க வாழ்க்கையில் பார்த்துருந்தா அதன் மேலே நம்பிக்கை வரும். இதுதாங்க லைஃபு. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கண்ணில் எது பட்டுச்சோ அது உண்மை. அது நல்லதை கொடுத்துருந்தா அது உண்மை. அது நல்லதை தரலினா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் அதை நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதில் உண்மை இல்லைன்னு தான் நினைப்பீங்க. மனிதனுடைய இயல்பு இது. மனிதனுடைய இயல்பு தான் இது. சில பேர் விநாயகரை கும்பிடுவாங்க. விநாயகரை கும்பிட்டா எனக்கு நல்லது நடக்குங்க, நல்லது நிறைய நடந்துட்டுருக்கு, அதனால நான் விநாயகரை என்னோட இஷ்ட தெய்வமாக கும்பிட்றேன்பாங்க. சில பேர் எனக்கு முருகன் தாங்க எல்லாமே, முருகனை வழிபட்டால் எனக்கு உடனே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும், அதனால் நான் தொடர்ந்து முருகன் தான். அப்படி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கண்ணில் படக்கூடிய விஷயத்தை தான் உண்மைன்னு நம்புகிறாங்க. அதுதான் அவங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகுது. இல்லை என்ன கேட்டால் அதுதான் உண்மை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வழிமுறை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை முறை இருக்கும். மேசராசிக்காரரை பொறுத்தளவுக்கு சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இருந்தாலும் ஒரு பக்கம் சனி பகவானுடைய தாக்கமும் இருக்குது, கவனமும் தேவை. படிக்கக்கூடிய பசங்க, மாணவர்கள் மைண்ட் வந்து ஒரு நிலையிலே இல்லை, படிப்பில் இன்ட்ரெஸ்டே இப்போ டோட்டலாக இல்லை. என்டர்டைன்மெண்ட்டுக்கும் ஊரை சுற்றுறதுக்கும் டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. எது மைனஸோ எந்த நீங்கள் ஒன்றும் இல்லை. மேசராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் சொல்லுவேன். என்னென்னா, ஐயா உங்களுக்கு மட்டும் நல்லது நடந்தால் போதாது, உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்கள், முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கூட பயணிக்கக்கூடிய நபர்களுக்கும் உங்களுடைய வைப்ரேஷனை அவங்களே அஃபெக்ட் பண்ணணும். நீங்கள் நல்ல வைப்ரேஷனோடு இருக்கீங்கன்னா அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தி நல்லதை கொண்டு வந்து கொடுக்கணும். ஏன் உங்களுக்கு இதை தெளிவாக நான் முக்கியமாக சொல்கிறேன்னா, நீங்கள் கரெக்டான பாதையை தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர் தான், சரியான முயற்சி கொடுக்கக்கூடிய நபர் தான். ஆனால் முழுமையான ரிசல்ட் ஏன் வரல சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் வரல தெரியுமா? உங்களுக்கே தெரியும் காரணம் என்னன்னு. கடந்த உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து பரிசீலனை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதோ ஒரு நபரால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்காம போயிருக்கும். இது உண்மையா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் சரியான முடிவு எடுத்திருப்பீங்க, நீங்கள் சரியான முயற்சி கொடுத்துருப்பீங்க, நீங்கள் சரியான பாதையில் பயணிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் நீங்கள் நினச்ச இடத்த அடையிறதுக்கு முன்னாடி எந்தெந்த நபர்கள்லாம் உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆனாங்களோ அதில் சில நபர்களால் கிடைக்க வேண்டிய நல்லதை கிடைக்க விடாமல் பண்ணியிருப்பாங்க. அதனால் ஒரு ஏமாற்றத்தையோ துரோகத்தையோ மன அழுத்தத்தையோ பார்த்துருப்பீங்க. இது இந்த ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலானோருக்கு தன்னுடைய லைஃப்பில் கடந்த காலகட்டத்தில் இந்த நிகழ்வுகள் நடந்து இருக்கும். இனி வரக்கூடிய காலம் சனி பகவானுடைய தாக்கமும் இருக்குன்றனால நான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். சனி பகவான் தாக்கம் இருக்குன்னாவே நம்ம பயப்படுறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம தடுமாறுறதுக்கான ஆரம்ப சிம்டமே. ஐயா சனி பகவான் போல ஒரு நல்லதை கொடுக்கக்கூடிய, நீங்கள் நினச்சி பாருங்க, அதாவது சனி பகவான் போல கொடுப்போரும் இல்லை, கெடுப்போரும் இல்லை. நல்லவர்களுக்கு சோதனைகளை கொடுத்து லைஃப் டைம் செட்டில்மெண்ட் உங்களுக்கு கொடுத்துட்டு போயிடுவார். கெட்டவர்களுக்கு தண்டனையை கொடுத்து மனம் திருந்த வச்சு திரும்பவும் அவங்களுக்கு நல்ல ஒரு பாதையை கொடுத்துட்டு போயிடுவார். ஆக மொத்தம் எல்லாத்துக்கும் நல்லது தான் கொடுப்பாரு. சோதனைகளை எப்படி நீங்கள் அனுபவ பாடமாக எடுத்து சாதனையாக மாற்ற போறீங்கன்றது தான் மேசராசிக்காரர்களுக்கான சவால். உங்களுக்கான வாழ்க்கை சவால் இதுதான். நீங்கள் ஐயோ எனக்கு கெட்டது நடக்குது, எனக்கு பிரச்சனை, எனக்கு கஷ்டம், காலம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கேன், மேசராசிக்காரர்கள் புலம்புற வரைக்கும் முன்னேறவே முடியாதுங்க. இது உண்மை. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, நீங்கள் எந்த அளவுக்கு மனக்குமரல் ஐயோ எனக்கு இப்படி நடக்குது, ஐயோ இப்படி நடக்குதுன்னு நீங்கள் புலம்புற வரைக்குமே அந்த வைப்ரேஷன் உங்களை மீண்டும் மீண்டும் இன்னும் அதில் பாதாளத்துக்கு இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க தயவு செஞ்சு. ஏன்னா உங்களை நம்பி நிறைய நபர்கள் இருக்காங்க. மேஷ ராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஒரு பெரிய பொசிஷனில் இருப்பாங்க. அவங்களுக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள நம்பி நிறைய நபர்கள் இருப்பாங்க. வீட்லேயும் கூட உங்கள் மேலே நிறைய நம்பிக்கை இருக்குது நிறைய பேர்த்துக்கு. ஆனால் நீங்கள், அதுக்கு தான் நான் சொன்னேன், நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா உங்களால் இன்னும் நிறைய பேர் நல்லா இருப்பாங்க. அப்போது உங்களை பார்த்து தான் மற்றவங்க கற்றுக்கணும். நீங்கள் இங்கே குழப்பமாகி தடுமாறி நின்னீங்கன்னா உங்களை சுற்றி சிரிக்கிங்க நிறைய பேர் தயாராக இருக்காங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. பெரும்பாலும் பாருங்கள், மேசராசிக்காரங்க சொந்த பந்தம்லாம் ஏதாவது தேவைன்னா தான் உங்ககிட்ட ஓடி வருவாங்க. அதுக்கப்புறம் உங்களை நீங்கள் எங்கே இருக்கீங்கன்றதே மறந்துடுவாங்க பெரும்பாலும். ஏன்னா அப்போ தான் அவங்களுக்கு நீங்கள் இருக்கிறதே தெரியும், உங்களுடைய தேவைகள் அவங்களுக்கு தேவைப்படும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை தேடி இன்னைய வரைக்கும் மேசராசிக்காரர்களை ஒரு உதவின்னு தேடி போனால் அவங்க கையில் இருக்கிறத கொடுத்து அனுப்பிடுவாங்க. போங்க, நல்லா இருங்க, நிம்மதியாக இருங்க. ஐயா, அந்த பழக்கம்தான் உங்களுக்கு இறைவனுடைய அருளை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கு. இன்னைக்கு சோதனை இருக்கலாம், கஷ்டம் இருக்கலாம், உங்களை போய் அவர் கை விடுவாங்களா? உங்களை போய் இறைவன் கை விடுவாரா? நீங்கள் பாருங்கள், இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு என்னுடைய அந்த நல்ல அதிர்வலைகள் உங்களுக்கு கனெக்ட் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இதை நான் சொல்கிறேன். நீங்கள் எதிர்காலத்தில் மிக அற்புதமாக வாழ போகிறீங்க, நல்லா இருக்க போகிறீங்க, உங்கள் குழந்தைங்க நல்லா இருக்க போகிறாங்க. நீங்கள் உங்கள் வேலை வருமானம் நீங்கள் நினச்சபடி அமையும். ஐயா, இப்போ நான் சொன்னதெல்லாம் நடக்கும், நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஆனால் என்னென்னா உங்ககிட்ட சில சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்குங்க, அது நல்லது. மேசராசிக்காரர்கள் எல்லா விஷயத்தையும் வெளியில் சொல்லக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா வேலை வருமானம் அடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் எதையும் இனிமே வெளியே சொல்லாதீங்க. திறந்த புத்தகமாக இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுவும் நீங்கள் தடுமாறி தோல்வியை அடைவதற்கு ஒரு காரணம். எத்தனை பேர் மேசராசிக்காரர்களை சுற்றி இருக்கிறவங்க நீங்கள் நல்லா இருக்கணும்னு மனசார நினைக்கிறாங்க?
டவுட்டு தான். சரிங்களா? கிரகநிலை மாற்றங்கள் எப்படி பலன்களை கொடுக்குது? மனிதர்கள் மூலமாக தான். நல்ல நேரம், நல்ல ஒரு கிரகநிலை நல்ல பலன்களை கொடுக்குதுன்னா அந்த நேரத்தில் ஏதோ ஒரு மனிதர்களால் நல்லது வந்து சேரும். அந்த மனிதர்கள் நம்ம லைஃப்பில் வருவாங்க, அவங்க மூலமாக நல்லது பெறுவோம். இதே ஒரு கிரகநிலை கெட்டதை தருதுன்னா அந்த நேரத்தில் ஏதோ ஒரு மனிதர்கள் வருவாங்க, அதன் மூலமாக நமக்கு சில பிரச்சனைகள் வரும், மைண்டு டிஸ்டர்ப் ஆகும், மன அழுத்தத்துக்கு போகும். இதுதான் பலன்கள். இப்படி தான் ஒருத்தருடைய லைஃப்பில் வந்து கனெக்ட் ஆகுது. இதில் இன்னும் எக்ஸ்ட்ரா சொல்லணுன்னா நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள், நம்ம மனக்குழப்பத்தில் கோபத்தில் பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ஒரு பங்கு. சரிங்களா? தடைகள் நீங்கக்கூடிய காலமாக இது இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. பாரம் குறையும். தலையில் ஏதோ கல்லை தூக்கி வச்ச மாதிரி ஒரு பாரம் இருந்திருக்கும், இனி படிப்படியாக குறையும். மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் புதுவிதமான நல்ல மாற்றத்தை விரும்பக்கூடிய நபராக நீங்கள் இருந்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டை பண்ணுங்க. மைண்டை ரிலாக்ஸாக வைங்க. அடுத்த கட்ட மாற்றங்கள் நல்லபடியாக காத்திருக்கு. அதற்கான முயற்சிகளில் இறங்குங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக நிச்சயமாக அமையும். ஏன்னா இப்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்கிறது ஒரு நல்லது தான். எப்படின்னு சொல்கிறேன்னா, சனி பகவான் தாக்கம் ஒரு பக்கம் இருக்குது. இப்போ சனி பகவான் தாக்கத்தில் நல்லதை அடையிறதுக்கான வழிகளை மட்டும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா போதும். இனி எந்த காலகட்டமும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் ஒருத்தர் நல்லதை அடையிறதை கற்றுக்கிட்டானா அந்த மனிதன் இனிமேல் எந்த காலகட்டத்திலையும் அந்த மனிதன் தடுமாற வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பு, அற்புதமான வாய்ப்பு. எப்போ தடுமாறி கஷ்டம்னு நிற்கிறோமோ அப்போ தான் மனசுக்குள்ளே ஒரு பயம் வரும், ஒரு பொறுப்பு வரும், அடுத்த கட்டம் முன்னேறணுன்ற ஒரு பயபக்தி வரும். நேரங்காலத்தை தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டோம், முன்னேற்றத்துக்கான விஷயத்தை யோசிப்போம், புதிய புதிய எண்ணங்கள் தோன்றும், முயற்சிகள் ரொம்ப தீவிரமாக நம்ம கொண்டு வருவோம். அப்போ வேலையில் இறங்குவோம், நல்ல மாற்றத்தை கண்ணில் பார்ப்போம். அதனால் வரக்கூடிய கஷ்டம் நல்லது தான், நல்லதை தான் கொடுக்க போகுது. இதை நீங்கள் நம்பணும், நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கணும். ஐயோ எனக்கு கஷ்டம் வருது, கஷ்டம் வருது, கஷ்டம் வந்து இன்னும் எனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்க போகுதுன்னு நினச்சிங்கன்னா அந்த கஷ்டம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். கஷ்டம் நல்லதை கொடுக்க போகுது. இன்னைக்கு அதாவது கீழே விழுந்தால் தானே திரும்ப நம்ம எந்திரிச்சு நிற்க முடியும். சரிங்களா? இந்த வாட்டி நீங்கள் கீழே விழுந்தது எந்திரிச்சு நிற்கிறது மட்டும் இல்லை, எந்திரிச்சு நீங்கள் கவனமாக நடக்க ஆரம்பிச்சிருங்க, கவனமாக ஓட ஆரம்பிச்சிருங்க. ஏன் திரும்ப திரும்ப நீங்கள் விழுகிறீங்க? எந்திரிச்சு நடக்க ஆரம்பிங்க, இல்லைன்னா ஓட ஆரம்பிங்க. கவனமாக ஓடுங்க, கவனமாக நடங்க, அவ்வளோதான். ஏன்னா இங்கே விழுந்து விழுந்து எழுந்து எழுந்து நிற்கிறதுக்கெல்லாம் இங்கே நேரம் காலமே இல்லைங்க. கடவுள் கொடுத்தது இந்த ஒரு வாய்ப்பு, இதை நல்லபடியாக பயன்படுத்திக்கணும். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், மேஷ ராசிக்காரங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னாவே நான் நம்புகிறேங்க. நீங்கள் நம்பினாலும் நம்பலினாலும் உங்கள் விருப்பம். ஆனால் நான் நம்புகிறேன், என் பதிவை, இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்கும், ஒவ்வொரு பதிவை பார்க்குறவங்களுக்குமே நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன்.
இதில் என்ன தப்பு இருக்குது? நம்ம பதிவை நம்ம கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இதில் பேசுகிறோம். இதை கேட்குற உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். யூடியூப்பில் இல்லை, ஃபேஸ்புக்கில் இல்லை, இன்ஸ்டாகிராமில் இல்லை, எங்கே நீங்கள் எந்த பதிவுகளை யார் பேசுகிறத எதை கேட்டாலும் அது 1% உங்கள் லைஃப்பில் முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கான ஒரு உதவியாக இருக்கணும். இந்த காலம் இருக்கணும். இந்த காலம் அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நீங்கள் பார்க்கணும். நல்லதை பாருங்கள், நல்லதை கேளுங்கள், நல்லதை பேசுங்கள். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அதிர்வலைகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். நல்ல நல்ல அதிர்வலைகள் எப்படி கிடைக்கும்னா இப்படி தான். அதற்கான வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய பேச்சுகள், அந்த நல்ல வைப்ரேஷன் கொடுக்கக்கூடிய நபர்கள், இப்படி இதெல்லாம் எப்போ உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆகுதோ, எப்போ இதற்கான சிந்தனைகள் அதிகமாகுதோ, நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன் முன்னேறிடுவீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. இது நான் விளையாட்டுக்கு சொல்ல, உண்மையிலுமே சொல்கிறேன். எந்த காலகட்டமாக இருந்தாலும் நல்லதை அடையக்கூடிய ஒரு சக்தியுள்ள மனிதனாக மாறுங்க. அதுதான் இந்த காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்த சில அனுபவங்களை வச்சும் நான் உங்களுக்கு சில விஷயங்கள் சொல்லிகிட்டு இருக்கேன். திரும்பவும் அந்த அனுபவத்தில் சொல்கிறேன், நல்ல அதிர்வலைகள் மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அந்த மாற்றத்தை பெறணும்னு நினச்சா அந்த மாற்றத்திற்கான ஆரம்ப மாற்றம் நம்ம கிட்ட தான் ஆரம்பமாகணும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த சாம்பிராணி வேணுன்றவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. நன்றி.